நிலம் மக்களின் அங்கீகாரம், நிலம் மக்களின் அடையாளம், நிலம் மக்களின் உரிமை. கண்ணீரையும் கஷ்டங்களையும் கடந்து காலம் முழுவதும் உழைத்து சம்பாதித்த நிலத்தை அவர்களிடமிருந்து அபகரிக்க நினைக்கிறது வக்ஃப் வாரியம்.
எங்களுடைய ஊர் பேர் திருநெல்வேலியில் பழையப்பேட்டை கிராமம், கண்டியப்பேரியைச் சேர்ந்த கிராமம். இந்த இடத்துல வந்து பழையப்பேட்டையில் சுமாராக ஒரு 1000 வீடு, 1500 வீடுகள் இருந்து வருகிறது. இந்த 1500 வீடுகளில் கிட்டத்தட்ட 1200 வீடுகள் வக்ஃபுக்கு சொந்தம்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க.
இதே ஊரில், இந்த தெருவில், இதே வீட்டில் நாங்கள் கிட்டத்தட்ட 150 160 வருஷமாக குடியிருக்கோம்.
6 தலைமுறையாக இருக்கோம் நாங்கள் இந்த வீட்டில்.
இப்போ எங்கள் அம்மா பேர் உள்ளது என் பேருக்கு நான் மாற்றணும்னா அப்போ நான் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதை போய் பண்ண போனால் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண முடியாது.
எல்லாமே இருக்குது, பத்திரம் போட மாட்டாங்க. அவங்க கிரைய பத்திரம் தான் தந்திருக்காங்க. வேணாலும் அத்தாச்சி இருந்தா இருக்கு, வேணாலும் பார்த்துக்கோங்க.
வற்போட இடம் வற்போட இடம்னு சொல்லி போட்டு ஒண்ணுமே இதை தர மாட்டேங்காங்க.
வீட்டுக்குள்ளேயே நீ கீரி நிக்கி, வெளியிலையும் கீரி நிக்கி. பத்திரத்தை வச்சு கேட்டாக்கா எங்களுக்கு லோன் தர மாட்டாங்க. அப்போ நாங்கள் என்னக்கா செய்ய முடியும்?
சப் ரிஜிஸ்டர் கேட்டதுக்கு உங்கள் ward DS number block number வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்கோம். அப்போ யார் பிளாக் பண்ணால் இது வக்ஃப் போர்ட்லேருந்து பிளாக் பண்ணிருக்கீங்க, நீங்கள் வக்ஃப் போர்ட்லேருந்து தடையில்லா சான்று வாங்கிட்டு வான்னு சொல்கிறாங்க.
வக்ஃப் போர்டு ஆஃபீஸில் போய் நாங்கள் போய் என்ஓசி சீட்டு கேட்டோம்னா 50,000 கொடு, 1 லட்சம் கொடுன்னு கேட்குறாங்க.
ஒரு கக்கு வைக்க முடியல, ஒரு லைட்டு தனியாக இழுக்க முடியல.
ஒரு கரண்ட் இழுக்கணும்னா சொன்னா கூட அவங்க பணம் கேட்குறாங்க. ஒரு ரூம் எடுக்கணும்னு சொன்னாங்க, அவங்க பணம் கேட்குறாங்க. அப்ப எங்களுக்கு தீர்வு தான் என்ன?
எங்கள் பகுதியில் உள்ள மக்கள் யாருக்குமே எந்த ஒரு அதிகாரம் கிடையாது. நீங்கள் வக்ஃப் போர்டு கீழே தான் இருக்கீங்க, நீங்கள் வக்ஃப் போர்டுக்கு ரூபா தரணும் அப்படின்னு இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
வந்து வந்து தொந்தரவு பண்ணுவாங்க. ரூபாய் கொடுங்க ரூபாய் கொடுங்கன்னு கேட்காங்க.
நாங்க வந்து உழைச்சி சம்பாதிக்கோம், அவங்க அடிச்சு சம்பாதிக்காங்க.
தங்கள் வாழ்க்கையில் நடந்த சந்தோஷத்தையோ துக்கத்தையோ முதலில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஓடோடி வந்த இந்த கோயில்களோடும் கடவுளே எண்ணி பிரார்த்தனைகளோடு கால் நனைத்துக் கொண்ட இந்த தெப்ப குளங்களோடும் இந்த மக்களுக்கு ஆயிரம் ஆயிரம் நினைவுகள் உண்டு. தங்கள் வாழ்வோடு கலந்த இந்த கோயிலும் தெப்ப குளமும் இன்று உங்களுக்கு சொந்தமில்லை என்று கூறுகிறது வக்ஃபு வாரியம்.
நாங்க கோயிலுக்கு ஒரு நடபாதை, இந்த நடபாதையில ஒரு ஆர்ச்சி ஒரு தர்மக்கத்தா கட்டி வைக்காரு. இது கட்டக்கூடாது அப்படின்னு வந்து மறியல் பண்ணாங்க. போலீஸ்ல பெர்மிஷன் வாங்கி தான் இதை கட்டியிருக்கோம்.
இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 500 வருடங்களுக்கு முன்பாகவே இருந்து வருகிறது. அது எல்லாமே எங்களுக்கு சொந்தம்னு சொல்லி அவங்க இப்போ எங்களுக்கு இது கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
கோயிலுக்கு ஒரு நன்கொடை செய்யுதுன்னு சொன்னா செய்யக்கூடாதுன்னு சொல்லுதாங்க சார்.
நாங்கள் இந்துக்களாக இருந்துக்கிட்டும் சாமி கும்பிடாம இருக்க முடியுமா?
அதனால இதெல்லாம் கேட்டு தரும்படி அரசு அதிகாரிகளுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இடிந்து விழும் நிலையில் இருக்கும் வீடு, முட்புதர் நிறைந்த தெப்பக்குளம், தெருவிளக்கு, தார் சாலை என்று அடிப்படை வசதிகளோடு சேர்த்து இந்த மக்களின் வாழ்க்கையும் கேள்விக்குறியாக உள்ளது. நாடு முழுவதும் வக்ஃப் பெயரில் அப்பாவி மக்களை வஞ்சித்து நடக்கும் நில அபகரிப்புகளை தடுக்கவே பிரதமர் திரு நரேந்திர மோடியின் அரசு வக்ஃப் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துள்ளது. இதை எதிர்க்கும் திமுக யார் பக்கம்? மக்களுக்கு விடை தெரியும்.